ஏன் ஜி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி? தமிழ்நாட்டிலிருந்து வர ஜிஎஸ்டியே கரெக்டா வாங்கிக்கிறீங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. இங்க படிக்கிற நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க. டீலிமிட்டேஷன் என்ற பேர்ல தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்ஸ்லையும் கை வைக்க பாக்குறீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார், உங்க பிளான் என்னன்னு, எங்கெல்லாம் எப்படியெல்லாம் எந்த திசைகள் எல்லாம் இந்த நாட்டை கொண்டு போலாம்னு. சார், உங்ககிட்ட நாங்க சொல்லிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார்.
ஏன் ஜி விஜய் ஜி, பிஜேபினாலே அலர்ஜி. டாக்ஸ் ஜிஎஸ்டியை பற்றி நீங்கள் பேசலாமா ஜி? அசிங்கமா இல்லை? வாங்கின சொகுசு காருக்கே வரி கட்ட முடியாமல் டிவி சேனல் எல்லாம் நியூஸில் உங்கள் விஷயம் வந்து அசிங்கப்பட்டீங்களே. நீங்கள் வரியை முறையாக செலுத்திருக்கீங்களா? உங்களோட சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் எல்லாருக்கும் முறையான வரி செலுத்திருக்கீங்களா? நீங்கள்லாம் ஜிஎஸ்டியை பற்றி பேசக்கூடாது. டீலிமிட்டேஷன் அப்படின்னா என்னன்னு முதல்ல படிங்க ஜி. உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கான்னு சொல்லி பேசுங்க. 2 வருடமாச்சு உங்கள் கட்சி தொடங்கி. இது வரைக்கும் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சுருப்பீங்களா? தொண்டர்கள்ட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பீங்களா? நீங்கள் மக்களோட குறைகள் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? இப்படிலாம் நீங்கள் பேசக்கூடாது ஜி. உங்களுக்கெல்லாம் அரசியல் தெரியாது ஜி. ஏன் அப்படின்னா தமிழக மக்கள் தெளிவானவங்க ஜி. அவங்க அறிவு சார்ந்த பெருந்தகைகள். அதனால அவங்க யாருக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு நினச்சி ஓட்டு போடும்போது கவனமாக வாக்கு செலுத்தி உங்களெல்லாம் ஓரம் கட்டிடுவாங்க ஜி. அதனால பார்த்து பேசுங்க. திமுகக்கு பி டீமாக ஒர்க் பண்ணாமல் நீங்கள் வந்து மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியுமா, ஏதாவது நம்மளால் நல்லது நடக்குமா அப்படின்னு கொஞ்சம் வேலை செய்யுங்க ஜி. பி டீம் ஒர்க் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல ஜி. வரேன் ஜி. ஏன் ஜி விஜய் ஜி, பிஜேபினாலே அலர்ஜி. டாக்ஸ் ஜிஎஸ்டியை பற்றி நீங்கள் பேசலாமா ஜி? அசிங்கமா இல்லை? வாங்கின சொகுசு காருக்கே வரி கட்ட முடியாமல் டிவி சேனல் எல்லாம் நியூஸில் உங்கள் விஷயம் வந்து அசிங்கப்பட்டீங்களே. நீங்கள் வரியை முறையாக செலுத்திருக்கீங்களா? உங்களோட சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் எல்லாருக்கும் முறையான வரி செலுத்திருக்கீங்களா? நீங்கள்லாம் ஜிஎஸ்டியை பற்றி பேசக்கூடாது. டீலிமிட்டேஷன் அப்படின்னா என்னன்னு முதல்ல படிங்க ஜி. உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கான்னு சொல்லி பேசுங்க. 2 வருடமாச்சு உங்கள் கட்சி தொடங்கி. இது வரைக்கும் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சுருப்பீங்களா? தொண்டர்கள்ட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பீங்களா? நீங்கள் மக்களோட குறைகள் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? இப்படிலாம் நீங்கள் பேசக்கூடாது ஜி. உங்களுக்கெல்லாம் அரசியல் தெரியாது ஜி. ஏன் அப்படின்னா தமிழக மக்கள் தெளிவானவங்க ஜி. அவங்க அறிவு சார்ந்த பெருந்தகைகள். அதனால அவங்க யாருக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு நினச்சி ஓட்டு போடும்போது கவனமாக வாக்கு செலுத்தி உங்களெல்லாம் ஓரம் கட்டிடுவாங்க ஜி. அதனால பார்த்து பேசுங்க. திமுகக்கு பி டீமாக ஒர்க் பண்ணாமல் நீங்கள் வந்து மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியுமா, ஏதாவது நம்மளால் நல்லது நடக்குமா அப்படின்னு கொஞ்சம் வேலை செய்யுங்க ஜி. பி டீம் ஒர்க் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல ஜி. வரேன் ஜி.